என்ன அண்ணனை காணும்? இப்போ நம்ம தான் முதல் எந்திப்போம். என்ன அண்ணன் இன்னைக்கு சீக்கிரமா எந்திரிச்சிருச்சு?
சரவணா எந்திரிச்சிட்டியா? ரொம்ப நேரத்துக்கு முன்ன மாதிரி இருக்கு. இல்ல காலையிலேயே வெளியே நீ தான் வீட்டுல முதல் எந்திரிப்ப.
நான் என்னைக்கு எந்திரிக்கிற டயத்துக்கு தான் நான் எந்திரிச்சிருக்கேன். நீ தானே இன்னைக்கு சீக்கிரம் எந்திரிச்சிருக்க. ஏதோ கிளம்புன மாதிரி இருக்கு. எங்க போற? ஏதாவது சொல்ல ஏதாவது போகணுமா என்ன? நான் வேணா வரட்டுமா?
ஆமாடா, நான் தான் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன். என்னமோ தெரியல, எனக்கு தூக்கமே வரல. சரி, நீ எந்திரிச்சு சீக்கிரம் குளிச்சுட்டு வா.
என்னண்ணே, எங்கிட்டாவது போகணுமா என்ன? ஏதோ கிளம்புறேன் என்ன இப்போ?
எங்கிட்டும் போக வேண்டாம், நீ குளிச்சுட்டு வா, உன்னோட விஷயம் பேசணும்.
என்கிட்ட பேசணுமா? என்னண்ணே சொல்லு, எதுவா இருந்தாலும் சொல்லு, இப்பவுமே சொல்லு.
டேய், தூக்க கலக்கத்துல பேச வேண்டாமேன்னு பாக்குறேன், அதுவும் காலையிலே. என்னடா நீ பண்ணி வச்சிருக்க? சரி போ, நீ போய் குளிச்சுட்டு வா, அப்புறம் எதுனாலும் பேசிக்கலாம்.
என்ன, நான் என்ன பண்ணேன்? அண்ணன் என்ன கோவமா பேசுற மாதிரி இருக்கு. நம்ம என்ன பண்ணோம்? நம்ம ஒண்ணும் பண்ணலையே. என்ன என்னன்னே சொல்லுங்க, சொல்லிட்டு போனேன்.
சீக்கிரம் குளிச்சுட்டு வாடா, அப்புறம் சொல்லுதேன் நீ பண்ண வேலைக்கு.
இது என்ன வம்பா போச்சு? நம்ம என்ன பண்ணோம்? ஒன்னும் விளங்கலையே. என்ன பண்ணோம் அப்படி? யாரையும் அடிக்கவும் இல்ல, யாரையும் வையவும் இல்ல. ஓ, ஒருவேளை பொன்னி காலில் எனக்கு அடிபட்டதை தள்ளி விட்டதை அண்ணனுக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்குமோ? ஐயோ, அதுக்குதான் கோச்சிட்டு போறாரோ என்னமோ தெரியலையே. சரி, குளிச்சுட்டு போய் என்ன ஏதுன்னு கேப்போம். ச்சே, அண்ணன் ஒரு நாள் நம்மகிட்ட காலையிலேயே கோவப்பட்டது இல்லையே, இன்னைக்கு கோவப்பட்டுட்டாரே. சரி, சமாளிப்போம் அண்ணனை.
என்னண்ணே ரொம்ப நேரம் தூங்கிட்டியோ? இன்னைக்கு இம்புட்டு நேரம் ஆயிட்டு எந்திரிக்கிறதுக்கு?
என்ன ஆள் ஆளுக்கு சீக்கிரம் எந்திரிச்சுக்கிட்டு என்ன இப்ப எந்திரிச்சிருக்க இப்ப எந்திரிச்சிருக்குன்னு கேக்கிய? நான் எப்பவுமே எந்திரிக்கிற டயத்துக்கு தான் நான் எந்திரிச்சிருக்கேன். நீயும் சீக்கிரம் எந்திரிச்சிருக்க போல, அண்ணனும் சீக்கிரம் எந்திரிச்சிட்டான். நீங்க என்னைக்கோ சீக்கிரம் எந்திரிக்கீங்கன்னு சொல்லிக்கிட்டு நான் லேட்டா எந்திரிச்சேன் எந்திரிச்சேன்னு சொன்னா எப்படி? ஆமா, அண்ணன் என்ன காலையிலேயே கோவத்துல இருக்கு, எதுவும் தெரியுமா என்ன?
நல்ல வேலை உளர பார்த்தேன். அண்ணன் தான் நைட்டே சொல்லிச்சே, அவனுக்கு எதுவும் தெரிய வேணாம், காலையில நம்ம சர்ப்ரைஸ் பண்ணிடுவோன்னு. சரி சரி, நம்மளும் அதே தொடர்வோம். என்னனே என்னனே நீ இப்படி பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அண்ணே ராத்திரி தான் எங்கள்கிட்ட சொல்லுச்சு. போனேங்க.
என்ன பூமாரி, என்ன பண்ணேன் சொன்னாதானே தெரியும். அண்ணனும் மொட்டையா பேசிட்டு போறான், நீயும் மொட்டையா போற. ஒழுங்கா சொல்லுடி, என்ன என்ன சொன்னானே சொல்லு. எனக்கு காலையிலேயே தலை வெடிச்சிரும் போல இருக்கு. சொன்னாதானே எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணேன்னு.
போனேன் நீ, உன்னை நான் அப்படி நினைக்கவே இல்லை. போங்கிட்டு நான் போறேன், தண்ணி எடுக்கணும். நான் எனக்கு காலேஜ் வேற போக வேண்டியது இருக்கு. அண்ணன் சேர்த்து விடுன்னு சொல்லிச்சு. சீக்கிரம் என் வேலையை முடிக்கணும்.
பூமாரி, நின்னு பூமாரி சொல்லு, என்ன செஞ்சேன் யாராவது சொல்லுங்க.
அது இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கே தெரியும். போனேங்க.
என்ன நம்ம அப்படி என்ன பண்ணோம்? இவளும் சொல்லிட்டு போறா. சரி முத குளிச்சுட்டு என்ன ஏதுன்னு போய் கேட்போம். பெரிய தலையெரிச்சலா இருக்கப்பா. சே.
அப்பத்தா அப்பத்தா இங்க வாயேன்.
என்னய்யா என்ன கூப்பிட்டியா?
ஆமா அப்பத்தா இங்க வாயேன், பாரு மோட்டார் பைக் வாங்கியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாரு. நம்ம சரவணாக்கு தான் பிறந்த நாள்ல ரொம்ப நாளாவே ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், அதான் பைக் வாங்குவோமேன்னு வாங்கிட்டேன். அவனுக்கே தெரியாத அப்பத்தா, இப்ப குளிச்சுட்டு வருவான்ல அப்புறம் பாருங்க. வா அப்பத்தா வந்து பாரு.
ஐயா பைக்கு நல்லா இருக்குதே. சரவணாக்கா?
ஆமா அப்பத்தா சரவணாக்கு தான். அவன் பாவம் ரொம்ப நாளாவே ஆசைப்பட்டு இருந்தான். கிறுக்கு போய் சீட்டு வர போட்டிருந்தான் போல, கல்யாணத்துக்காக வேணும்னு அந்த அண்ணன் கேட்டிருக்கான் போல. எனக்கு அந்த அண்ணன் தான் அன்னைக்கு போன் பண்ணி சொன்னாங்க. பாவம் நம்ம அவன் இதுக்குன்னு சீட்டு போட்டவன் நம்ம கல்யாணத்துக்கு செலவு பண்ணணும்னு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சரி பிறந்த நாளும் வருது இல்ல பைக் எடுத்து கொடுத்துருவோன்னு தான் எடுத்தேன். நல்லா இருக்கா அப்பத்தா?
நல்லா இருக்குய்யா, நல்லா இருக்கு. உன் மனசு போலயே பைக்கும் நல்லா இருக்குய்யா. நம்மளை கூப்பிட்டு காணியா.
அந்த கூப்பிடுங்க அப்பத்தா. முத நீ தானே நம்ம வீட்டுக்கு பெரிய மனுஷி, அதான் உன்ட்ட சொல்லுமேன்னு சொன்னேன். அம்மா அம்மா இங்க வாயேன்.
என்ன மாதிரி கூப்பிட்டியா? அட பைக்கு நல்லா இருக்கே மாரி, நீ வாங்கினியோ? இல்ல காமாட்சி, இன்னைக்கு சரவணாக்கு பிறந்த நாள்ல, அதான் தம்பிக்காரனுக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்கான். அவனுக்கு என்ன தெரியாது போல. என்கிட்ட முதல்ல சொன்னான், என்ன உன்னை கூப்பிட்டு காமிக்க. நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குப்பா, பைக்கு நல்லா இருக்கு. எப்படியும் பைக்கு வேணும் தானே, நீ கல்யாண விஷயமா போக எடுக்க எல்லாம் வேணும்ல. எத்தனை நாள் அடுத்தவங்ககிட்ட இறவு வாங்க முடியும். நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. அண்ணே பைக்கு எப்படி எடுத்த? சொல்லவே இல்ல. இதுதான் நைட்டு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சொல்லிட்டு இருந்தியோ. நல்லா இருக்குனே பைக்கு.
பாரு பூமாரி நல்லா இருக்கா? சரவணனுக்கு என்னால முடிஞ்ச சின்ன கிஃப்ட் பிறந்த நாளுக்கு. பாரு கொடை வை.
ஹை சூப்பரா இருக்குனே. அப்ப இனி எங்கிட்டும் போனா நடந்து போக வேண்டாம், உங்க கூடயே பைக்ல வந்துடலாம். வயலுக்கு போனா கூட உங்க கூட பைக்லயே வந்துருவேன் பேசாம. இல்லாட்டா ஒரு போன் போட்டா அண்ணே நான் வயலுக்கு போகணும் வா அப்படின்னு சொன்னா பைக்லயே கொண்டு விட்டுற மாட்டேன். நல்லா இருக்குனே பைக்கு. நான் நினைச்சு கூட பார்க்கல கொஞ்சம் கூட. நானே இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னா சரவணன் என்ன சந்தோஷப்படும். நல்லா இருக்குனே பைக்கு. இந்த காக்கா இருக்கு பாரு, அதை விரட்டி விடு பூமாரி. பைக்ல எதுவும் அசிங்கம் பண்ணி வச்சிடாம. போ காக்கா போ போ.
சரி பூமாரி அப்புறம் நாளும் இருந்து ஆசை தீர பாரு நாள் முழுக்க. இப்ப போய் அம்மா அந்த கேசரி கேக் செஞ்சுல எடுத்துட்டு வா. இப்ப சரவணன் குளிச்சிருப்பான், இப்ப வருவான். அவன் யாருக்குமே காலையில என்ன இப்படி பண்ணிட்ட சே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவன் நேரம் குழம்பி போய் இருப்பான்.
அண்ணே நீ சொல்லதும் சரிதான். காலையில குளிச்சிட்டு இருந்தானா, அப்ப கேட்டான், என்ன மாறி என்ன ஏதோ கோவத்துல இருக்கான், என்ன உனக்கு ஏதாவது தெரியுமா என்னன்னு கேட்டான். நான் நல்ல வேளை வாயை உளரலான்னு வந்தேன், பிறந்தநாள் வாழ்த்துக்குன்னு சொல்லதான் வந்தேன். அவன் அப்படி சொன்னோன்னா நான் உஷாராயிட்டேன். என்ன நீ இப்படியா பண்ணுவ நானும் சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அநேகமா அண்ணன் இன்னைக்கு மண்டை குழம்பி வருவான் இப்போ.
சரி சரி நீ போய் கேக் எடுத்துட்டு வாடியா போ.
ஐயா கேக்குன்னு தப்பா எடுத்துக்காதய்யா, பைக்கு தேவைதான். ஆனா இப்போதைக்கு இது தேவையாப்பா? ஏன்னா வீடு வேற கட்டுதோம், கல்யாணம் வேற வச்சிருக்கு, எல்லாத்துக்கும் துட்டு தேவைப்படுது. இந்த பைக்குக்கு என்னப்பா செஞ்ச, எம்புட்டாச்சு?
துட்டை பத்தி ஏம்மா நீங்க கவலைப்படுதீங்க? அதெல்லாம் பாத்துக்கிடலாம். எல்லாம் கடவுளா இருக்காரு நமக்கு உதவுறதுக்கு. வேற என்ன இருக்கட்டும், நீங்க துட்டெல்லாம் பத்தி யோசிக்காதீங்க. இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கணும். மத்தியானம் நல்லா சரவணாக்கு பிடிச்ச சாப்பாடா சமைச்சிருங்க. சாயந்தரம் புரோட்டா சிக்கன்லாம் நான் வரும்போது வாங்கிட்டு வரேன். என்ன
என்ன எல்லாரும் நம்ம தான் பத்தி பேசிட்டு இருக்காளோ என்னவோ தெரியலையே. அப்படி நம்ம என்னதான் பண்ணிட்டோம் காலங்காத்தாலேயே? ஷே. என்ன என்ன மாநாடு நடக்கு? அட பைக்கு, என்ன யாருன்னு வாங்கியிருக்காங்க பைக்கு? ஹாய்,
யாரு வாங்குவாங்க? நான் தான் வாங்கியிருக்கேன். அதுவும் இது உனக்கு, சரியா? என் தம்பிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்டா.
அட போனே நீ, நானும் என்னமோ ஏதோன்னு காலையில இருந்தே பதறிட்டு இருக்கேன். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லதான் நீ காலையில அப்படி பேசுனியா?
ஆமாடா, இதுல இன்னொரு த்ரில் வேணும்ல. பொசுக்கு நான் பாட்டு பிறந்தநாளுக்கு உனக்கு பைக் வாங்கி வெளியே விட்டுருக்கேன்னு சொன்னா நல்லாவா இருக்கும்? ஒரு இது இருக்காது இல்ல. இப்படின்னா நீ என்னமோ ஏதோ என்னமோ ஏதோ இதை யோசிச்சுட்டு இருந்திருக்கேல்ல, அதான் உன்னை காக்க வச்சு சொல்லலாம்னு இருந்தேன். பாருடா பைக் எப்படி இருக்கு, நீ பார்த்த மாடல் தானே, எப்படி என்னன்னு பாரு. அன்னைக்கு போன்ல காமிச்சிய அதே மாதிரிதான் சொல்லி வச்சிருந்தேன். அந்த மாடல் தான் சொன்னாங்க. நமக்கு பைக்கை பத்தி அப்படி அவ்வளவு விவரம் இல்ல, உனக்கு தானே தெரியும், பாரு.
எம்மாடியோ பைக்கு, எம்புட்டு நாள் ஆச்சுனே பைக்கு நம்ம வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சு நடக்கவே இல்லை. நல்லா இருக்குனே. இனி நம்ம யார்ட்டையும் இரவல் வாங்காண்டா பைக்கு. என்ன நம்ம நினைச்ச நேரத்துக்கு போலாம், நினைச்ச நேரத்துக்கு வரலாம். நம்மகிட்ட உனக்கு ஞாபகம் இருக்கானே, நம்ம வீட்டுல அப்போ 2 பைக் உண்டு. ஒண்ணு புல்லட்டு, ஒண்ணு சாதா பைக்கு. அப்ப இருக்கிற கூட எனக்கு இப்படி சந்தோஷம் வரலனே. இன்னைக்கு பைக்கை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குனே. எனக்கு நீ பைக் வாங்கி தந்திருக்கேனே, ஐயோ எனக்கு நினைக்க நினைக்க சந்தோஷமா இருக்குனே. ரொம்ப நல்லா இருக்குனே. நான் இந்த மாடல் தான் நினைச்சிட்டே இருந்தேன். நல்லா இருக்குனே, நல்லா இருக்கு. அம்மா அண்ணன் பைக் வாங்கி தந்திருக்காமா, எப்படி இருக்கு? அப்பதா இனி ஒண்ணு டெய்லி இதுல வச்சு நான் சுத்துவேன். என்ன அப்பதா?
போடா அங்கிட்டு, கல்யாணம் கழிஞ்சு பொண்டாட்டி வச்சு சுத்துவியா? என்ன வச்சு சுத்த போறான் பாருடா.
ஏ பூமாரி, பைக்கு பாத்தியாடி, நல்லா இருக்கா? அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்துருக்கு, நல்லா இருக்கடி.
பைக் நல்லா இருக்குனே. நீ நம்ம வயலுக்கு தோப்புக்கு எங்க போனாலும் பைக்லயே போயிடலாம். சரி சரி சரி, இந்த சந்தோஷத்தை ஸ்வீட்டோட ஆரம்பின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கேசரி கேக்கோடி ஆரம்பிப்போம். அண்ணே வா, கேக்க விட்டு.
அட எங்கிட்ட பேரு கேக்கு. அட நைட்டே இதெல்லாம் பண்ணீங்களா? பிளான் போட்டுதான் பண்ணிருக்கீங்களோ? எனக்கு தான் ஒண்ணும் தெரியாம இருந்திருக்கு. எப்ப பிளான் போட்டீங்க? நானும் உங்க கூட தானே இருந்தேன்.
அண்ணே அண்ணே, இந்த கேக்கு செய்யுது, பிறந்த நாள் கொண்டாடுறது, வடை பாயசத்தோட சாப்பாடு போடுறது, அதெல்லாம் தான் அண்ணன் எங்கிட்ட சொல்லுச்சு. இந்த பைக்கு வாங்குறத பத்தி எல்லாம் எங்கள்கிட்ட மூச்சு விடல. எங்களுக்கே இது காலையில தானே தெரியும். இது உனக்கு மட்டும் சர்ப்ரைஸ் இல்ல, எங்களுக்கும் சர்ப்ரைஸ் தான்.
உனக்கு பிடிச்சிருக்கலடா, அதான் எனக்கு வேணும். சரி வா, அம்மா ஆசையோடி செஞ்ச கேசரி உனக்காக. உனக்கு தான் கேசரி பிடிக்குமே, கேக்கு தான் கடையில வாங்கலாம் பார்த்தேன். நீங்க தான் கடையில கெமிக்கல் சேர்க்கான் அதை சேர்க்கான்னு தொட மாட்டியே. அதான் அம்மா கையால அன்பாட்டு செஞ்ச கேசரி. வா வெட்டு.
என்னண்ணே நானு சின்ன பிள்ளையா? என்ன எனக்கு இந்த வாழ்க்கையில இந்த நாளை மறக்கவே முடியாதுண்ணே. என்னண்ணே நான்லாம் இப்படி எல்லாம் யோசிக்கவே மாட்டேன். எனக்காக நீ எம்புட்டு பண்ணிருக்க.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே. எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே.
சரி சரி சரி, கேக்க வெட்டுவோம். இது கேக் வெட்டக்கூடிய நேரம், அப்புறம் பேசலாம் மீதி. இந்தானே வெட்டு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னே. என்னாலதான் உனக்கு என்ன உதவும் வாங்கி தர முடியல. ஒரு கூடிய சீக்கிரமே படிச்சு நான் அந்த கலெக்டர் ஆனவொடனே உனக்கு காரே வாங்கி தரேன் என்ன? அடி கழுத, இங்க பாரேன், இவள கார் வாங்கி கொடுக்கலாம்ல, car. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to எங்க அண்ணே. எங்க அண்ணனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். நீண்ட நாள் வாழணும், ஆரோக்கியமா வாழணும். பாட்டு நல்லா இருக்கானே, நானே கண்டுபிடிச்சது.
பரவாயில்லையே என் தங்கச்சி படிக்க போறேன்னு சொன்னோன்னே இங்கிலீஷ் பாட்டெல்லாம் தன்னால வருது. என்ன இல்லனே சாப்பிடுனே.
நல்லா இருக்குடா, அம்மா நல்லா செஞ்சிருக்காங்க. அதே கைப்பக்குவம், சின்ன பிள்ளைல நம்ம சாப்பிட்ட கைப்பக்குவம் அப்படி இருக்குது. அம்மா குடு.
அப்பத்தா இந்தா சாப்பிடு.
ஐயா எனக்கு வேண்டாம் ஐயா, கொஞ்சம் மட்டும் காணும் போதும், இனிப்பு சேராதுல. அம்மாளுக்கும் தங்கச்சியும் கொடு.
இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடலாம், ஒண்ணும் இல்ல, சாப்பிட அப்பத்தா. அம்மா இந்தாங்க.
நீ சாப்பிடியா முதல்ல, நீ சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
அம்மா கைப்பக்குவம் என்ன கேட்க வேணும். அம்மாவை சமையல்ல அடிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. நல்லா இருக்குமா, உன் அன்பும் சேர்த்து பண்ணிருக்க, நல்லா அருமையா இருக்கு.
என்ன எனக்கு தரல?
என் ஆசை தங்கச்சிக்கு தராம இருப்பனா? இந்தா.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. அவ்வளவு காலி பண்ணிடாதீங்க, வச்சிருங்க. நான் காலேஜுக்கு போயிட்டு வந்து சாப்பிடுவேன்.
இருக்குடி, உள்ளே இருக்கு, நிறைய தான் பண்ணேன். பக்கத்துல அந்த மீனா பிள்ளை வீட்லயும் கூட கொடுத்துட்டு வா. என்ன
அண்ணே, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பேரா, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ப்பா. இந்த அப்பத்தாட்ட தரதுக்கு ஒண்ணும் இல்ல, அன்பை தவிர. இந்த உன்னைய ஒண்ணு என்னால முடிஞ்சதை தாரேன், வாங்கிக்கோ. இந்த என் செல்ல பேரனுக்கு அன்பான முத்தம். என்னப்பா?
சரிம்மா, மத்தியானம் சாப்பாடு சரவணனுக்கு பிடிச்ச மாதிரி ஆக்கிருங்க. நான் பூமாரியை கூட்டிட்டு காலேஜோட போக வேண்டியது இருக்கு, போயிட்டு வரேன். பூமாரி எல்லாம் எடுத்துக்கிட்டியா?
இல்லனே, இந்த உள்ள போய் எடுத்துட்டு வரேன். என்னக்கோ?
அம்மா இந்த பக்கத்துல இந்த மீனா பிள்ளைக்கெல்லாம் கொடுங்கம்மா, நல்லா அதெல்லாம் சாப்பிடும் விரும்பி.
சரி, அப்ப இன்னைக்கு சரவணாவுக்கு பிடிச்ச மாதிரி தான் சாப்பாடு. எல்லாரும் சாப்பாடு சீக்கிரம் வந்துருங்க, வழக்கம் போல லேட் ஆக்காதீங்க. என்ன, நான் போய் சமையல் பண்ண போறேன். சரி பூமாரி பாத்துட்டு போயிட்டு வானம்மா, எல்லாம் எடுத்துட்டு போ, எதுவும் மறந்துடாத. அப்புறம் அங்கிட்டு இருந்து இங்க வரணும்.
அதுக்கு என்ன, வந்துட்டா போச்சு. இந்த மாதிரி என்ன நம்ம நடக்கணுமா இல்ல ஆட்டோல கொடுக்கணும் பைசா கொடுக்கணுமா? இதான் நம்ம வீட்டுல பைக் இருக்கே, எது மறந்தாலும் இன்னும் பிரச்சனை இல்ல, அண்ணன் உடனே எடுத்துட்டு வந்துரும் இல்லனே.
அடியே நல்லா இருக்குடி. அதுக்குன்னு எனக்கு மறந்து வச்சுட்டு போவியோ? அது பெட்ரோல் என்ன தண்ணியில போகுதா பெட்ரோல்ல போகுதா? பெட்ரோல் என்ன 1 ரூபா 2 ரூபாயில விக்குது. நேத்து தான் சொன்னான் பக்கத்துல பெட்ரோல் அதிகமா விக்கி பெட்ரோல் போட்டே முடிய மாட்டுக்கு, அதான் நடந்து போங்கன்னு சொல்லிட்டேன் வீட்டுக்காரர்ட்ட, பைக்குங்கிட்டு நிக்குது அப்படின்னு சொன்னா.
ஒரு பஞ்சு டைலாக் பேச விட மாட்டியே.
சரி என்ன கேக்குதேன்னு தப்பா எடுத்துக்காத. பைக்கு வாங்கினது சரி சந்தோஷம் தான். துட்டுக்கு என்ன பண்ண? யாருமே கல்யாணம் இருக்குது, வீடு கட்டணும், இல்ல துட்டுக்கு என்னன்னே பண்ண நீ? இந்த நேரத்துக்கு பைக் என்ன தேவைதானா?
போடா அங்கிட்டு, துட்டு துட்டுண்டு துட்டு நம்ம சேர்க்கறதுதான், நம்மள ஒண்ணும் துட்டு சேர்க்கல, சேர்க்கலாம். இப்ப என்ன, நீ என்னடா சீட்டு ஆசை ஆசையா பைக்குக்காக போட்டிருந்த, அந்த அண்ணன் சீட்டு பிடிக்கக்கூடிய அண்ணன் கேட்டிருந்தியோ? அவர் அன்னைக்கே நீ போனே இல்ல, அன்னைக்கே அவர் எனக்கு போனது சொல்லிட்டாரு, நான் தான் சீட்டு பணத்தை அவன்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். பணத்தை நீ வாங்கிக்கோ, நான் என் பணத்துல உனக்கு பைக் எடுத்து வந்துட்டேன், நீ எனக்கு நீ பணமே தரக்கூடாது சொல்லிட்டேன். இது என்னோட கிஃப்ட், சரியா?
அதுக்கு என்னனே, பைக் இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு வாங்க போறோம். விசேஷ காரியம் அப்படி இல்ல, நம்ம குறிச்சா குறிச்ச தேதிக்கு நடத்தணும்ல. பணத்துக்கு கஷ்டம் தானே, அதான் சொல்லுதேன்.
ஐயா சரவணா, சும்மா பைய துட்டு துட்டுன்னு சொல்லாத. அவன் ஆசையா வாங்கி வந்திருக்கான்ல, வீடு அதை எதையும் சொல்லிட்டு இருக்காத. உனக்கு பைக் ரெண்டு பேருக்குமே தேவைதான். உனக்கு மட்டுமா? அவனும் நாளை கல்யாணம் செஞ்சா பொண்டாட்டி எங்கேயா கூட்டிட்டு போறதுக்கு இருக்க பைக் ஆகும்ல, உனக்கும் வேணும் தான். வயலுக்கு வேலை விஷயத்துக்கு போவதுக்கு முக்கியமான பொருள் தான் அது.
அப்பதா சரியா சொன்ன.
இப்ப நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சரவணா. மாறி இந்த ஊர்லயே ஒத்துமைக்கு பேர் போனவங்க யாருன்னு கேட்டா உங்களை தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு இல்ல என்னைக்கு நீங்க இப்படியே இருக்கணும்னு இந்த பாட்டி வாழ்த்துங்க. என்னப்பா, யாரா ஒருத்தர ஒருத்தர் விட்டு கொடுக்காம கடைசி வரை இருக்கணும். இந்த கட்டை சாஞ்சாலும் மேல இருந்து நான் இதே நினைச்சிட்டு இருப்பேன் ஐயா.
அப்பத்தா சும்மா இருக்கியா? சும்மா மேல போறதையே பத்தி பேசிட்டு இருக்க. பேசாம இரி. உனக்கு ஏதாவது வேணுமா என்ன? நாங்க வெளியே போறேன், ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
ஒண்ணும் வேண்டாம் ஐயா, அதான் காமாட்சி எல்லாம் செய்யல, போதும். துட்டுல போட்டு வீணா செலவழிக்காதீங்க, இருக்கிறது போதும். சீக்கிரம் மாறி நீ அவளை கூட்டிட்டு காலேஜ் போயிட்டு நல்லபடியா சேர்த்துட்டு வாயா. என்ன நல்ல பொம்பளை பிள்ளையா இருக்கக்கூடிய காலேஜ்ல கொண்டு சேரு, காலம் கெட்டு போய் கிடக்கு.
இல்ல பத்தா, இது நம்ம பக்கத்து ஊர் தான், பையங்களும் உள்ள காலேஜ் தான், ஆனா நல்லா இருக்கும், நல்லா சொல்லி கொடுப்பாங்க. அம்பு பேர் நமக்கு தெரிஞ்சவங்க தான், அதான் தைரியமா கொண்டு சேர்க்குதேன்.
சரியா சரி. நம்ம வீட்டுல இவ்வளவு நாள் பொட்ட பிள்ளைகள் படிச்சதே இல்ல. 8 படிப்பாக, இல்ல அதிகமா 10 படிப்பாக, அம்புட்டுதான். அதோட நிப்பாட்டி வீட்டுல போட்டுருவாங்க. அப்புறம் காலகாலத்துல கல்யாணத்தை பண்ணி கொடுப்பாங்க. மொத மொத நம்ம வீட்டுல பொட்ட பிள்ளைன்னு படிக்கிறது பூமாரிதான். சரி, பொம்பளை பிள்ளை படிச்சா அவளுக்கும் நாளைக்கு நல்லது தானே.
ஆமா பத்தா, அதான் அதான் கொண்டு சேர்க்கிறேன். ஆசைப்படுதா இல்ல, அவ ஆசைப்படலன்னு நம்ம சேர்க்க வேணாம். ஆசைப்படுதா அதை ஏன் நம்ம இது பண்ணுவானே, எவ்வளவோ செலவழிக்கும், இதுல என்ன வந்துட்டு. சரி அப்பத்தா, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன். சரவணா, நீ பைக் எடுத்து கோயில் இருக்குல்ல பக்கத்துல, கோயில்ல கொண்டு சாவியை கொடுத்து சாமிகிட்ட கொடுத்து வாங்கிட்டு எங்கேயா போனா போயிட்டு வா. என்ன?
என்ன இருக்கட்டும்னே, அப்புறம் கோயில்ல கொண்டு விட்டுக்கலாம் சாயந்தரம். நீ இப்ப போற இல்ல, பைக்ல கூட்டிட்டு போ. பூமாரியே நடந்துல போகணும்.
ஆமையா, பைக் இருக்குல்ல, வேற என்ன, பைக்ல கூட்டிட்டு போ. அங்கிட்டு கோயில் இருக்கும்ல, சாவியை கொடுத்து வாங்கு.
இல்ல இல்ல, என் தம்பிக்குன்னு வாங்கினது. முத முத அவன் தான் ஓட்டணும், அதுக்கப்புறம் தான் நான் விடுவேன். நீ போயிட்டு வாடா, பரவாயில்ல. இப்படி நாள் நடக்க செஞ்சோம், இன்னைக்கு ஒரு நாள் நடந்து போறதுல ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேன். நீங்க பூமாரியை கொண்டு காலேஜில் எடுக்க விடணும்ல, அப்ப நான் ஓட்டிட்டு போறேன். என்ன?